இன்னைக்கு நம்ம செய்கிற விஷயங்கள்ல நிறைய பேர் கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னா குறைகள், குற்றங்கள். அப்போ இப்படி நிறைய விஷயங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம செய்கிற விஷயத்துல இருந்து நிறைய பேர் பார்த்து அப்படி நம்ம குற்றப்படுத்துகிற விஷயங்கள், குறை சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கும். அது நம்மளுக்கு என்ன ஆயிருக்குன்னா ஒரு பெரிய பாரமாகவே நம்மளுக்கு அது தெரியும். அப்போ இன்னைக்கு கூட அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில இல்லை, இயேசுவை பார்க்கும் பொழுதும் இயேசுவோட வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல அவர் கடந்து வந்திருக்கிறாரு. அப்போ அழகா மார்க்கு கடைசி அந்த பதினாலாவது அதிகாரத்துல அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, இந்த இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யறதற்காக அந்த இடத்துல ஒரு ராஜா இடத்துல, பிலாத்து ராஜா இடத்துல கொண்டு போறாங்க. அந்த இடத்துல ஆசாரியர்கள் எல்லாருமே சேர்ந்து இவர் இயேசு என்ன பண்றாங்க, இவரை குற்றங்கள் குறைகள் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த ராஜா கேட்கிறாரு, இதெல்லாம் அவங்க தானே சொல்றாங்க, நீங்க ஏதாவது சொல்றீங்களா அப்படின்றதுக்கு அது எவரும் பதிலே பேசல, அவர் அமைதியா இருந்தாராம். அப்போ அந்த விஷயத்துல ஒன்னே ஒன்று ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா அமைதியா இருக்கிறது. அப்போ இன்னைக்கு கூட நம்மளுடைய வாழ்க்கையில நம்மள நிறைய பேர் ஏதோ பேசுறாங்க, இதை சொல்றாங்க, அதை சொல்றாங்க, இப்படி பாக்குறாங்க, அப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கலாம், இல்லை நம்ம செய்யற வேலையிலயா இருக்கலாம், இல்லை எதுல வேணா இருக்கலாம். ஆனா அவங்க எது சொன்னாலுமே சரி, நம்ம அமைதியா இருக்க கற்றுக்கொள்ளணுமா. அப்ப இயேசு அதை தான் இன்னைக்கு என்னோட கூட பேசினார். என்ன அப்படின்னா, அப்ப நம்முடைய வாழ்க்கையில கூட இது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம், நம்மளை குறை சொல்லவர்கள் இருக்கலாம், நம்மளை குற்றம் கண்டுபிடித்து நம்மளை ஏதாவது ஒரு சொல்லணும்னு சொல்ற ஆட்கள் கூட நம்மளை வாழ்க்கையில இருக்கலாம். அப்போ இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு தேவன் என்ன தெரியுமா சொன்னாரு, அழகா அமைதியா இருந்தார், எதுவுமே பேசல, மாறாக அவர் ஒண்ணுமே பேசல அப்படின்னு சொல்லி தான் பைபிள் அழகா போட்டிருக்கு. ஆனா என்ன அதற்குரிய பலன் என்ன? அவர் சிலுவையில் அறையப்பட்டாரு, மரித்தாரு, மூன்றாவது நாள் உயிரோட கூட எழுந்தாரு. யாரெல்லாம் இவர் கடவுள் இல்லை, இவர் வந்து ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு இல்லை, இவர் பிதாவுடைய குமாரன் இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே இவர் ஜீவனுள்ள தேவன் அப்படின்றத அவங்க சொல்ல முடியுமான சூழ்நிலைகள் வந்தது. அப்ப அந்த சூழ்நிலைகள் வர்றதுக்காக தான் இந்த பாடுகள் வழியா இயேசு என்ன பண்றாரு, கடந்து போகிறாரு. இந்த சூழ்நிலைகள்ல அமைதியாகவும் இருக்கிறாரு. ஏன்னா தேவன் பிதாவுடைய சித்தத்திற்கு அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் என்ன பண்றாரு, இடம் கொடுக்கிறாரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சில சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். ஆனா நம்ம அமைதியா இருக்க கற்றுக்கொள்வோம். அப்ப அதுக்கு ஏற்ற பலனை தேவன் ஒரு நாள் நம்மளை கட்டளையிடுவார். அப்ப யாரெல்லாம் நம்மளை குறை பேசுனாங்க, யாரெல்லாம் நம்மளை குற்றம் கண்டுபிடிச்சு தவறா பேசுனாங்களோ தேவன் அவங்களுக்கு முன்பதாக அது நீதியும் வெளிச்சமாய் நம்ம காரியத்தை மாற்றுவார். அதுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டு நம்மளை குற்றம் சொல்றாங்க, குறை சொல்றாங்கன்னு சொன்னா அது தப்பு. அப்ப இன்னைக்கு நம்ம அதற்கு பாத்திரமான நடக்கும் பொழுதுதான் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். தேவனத்துல கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.